ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். இப்போ இந்த கூடைக்கு நான் வந்து ஒரு ரெண்டு ஒயரில் கைப்பிடி போட போகிறேன். அது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு பாருங்கள், wire வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலரை அந்த ஆறு இருக்குது பாருங்கள். அதுக்கு நேராக வந்து wire அளந்துட்டு கட் பண்ணிக்கணும். நான் வந்து நாலு wire கட் பண்ணியிருக்கிறேன் உள் wire வைக்கிறதுக்கு. அதுக்கடுத்து மேலே பின்னுறதுக்கு வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு எட்டு அடி வந்து ரெண்டு wire கட் பண்ணியிருக்கேன். ரெட் கலரும் ஒயிட் கலரும் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் மேலேருந்து அஞ்சாவது நாட்டுக்கு கீழே நான் வந்து இந்த சொருகிறேன் பாருங்கள். இதே போல் வந்து நாலு ஒயரையும் சொருகினுங்க பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு, நாலு ஒயரையும் சொருகியாச்சு. அடுத்தது நாலு ஒயரையும் சேர்த்து ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு வச்சுக்கணும். அதுக்கு அடுத்தது பாருங்கள் போட்டாச்சு. அதுக்கடுத்தது இந்த red colour wire white colour wire இது ரெண்டுத்தையும் அதே போல் உள்ளுக்குள்ளே இன்சர்ட் பண்ணி சமமாக இழுத்துக்கணும். இப்போது ரெண்டு ஒயரு சமமாக வச்சிடணும். வச்சுட்டு இப்போ என்ன பண்ணணும், கூடை அப்படியே இந்த பக்கம் திருப்பிக்கணும். திருப்பிட்டு இப்போ எப்படி போகிறதுன்னு பார்க்கலாம். இந்த பக்கம் ரெண்டு ஒயரு, இந்த பக்கம் ரெண்டு wire. இப்போ என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு நான் வந்து ஒயிட் கலர் wire தான் எடுக்கிறேன். எடுத்துகிட்டு அதை வந்து இது போல் இந்த கிராஸாக வச்சுக்கணும். அதுக்கடுத்து இந்த ரெட் கலர் ஒயரை அப்படியே மேல் பக்கமாக வச்சுக்கணும். இப்போ இந்த ரெட் கலர் ஒயரை வந்து கீழே வச்சுட்டு மேலே வைக்கணும். இதான் இப்போ நம்ம வந்து பொசிஷன் வச்சாச்சு. இதே போல் தான் இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா டைட் பண்ணிவிட்டு இப்போ நான் லெஃப்ட் சைடில் இருக்கிற ஒயிட் கலர் wire எடுக்கிறேன். எடுத்துகிட்டு இந்த ஒயிட் ஒயரை தூக்கிட்டு இப்போ ரெண்டுத்துக்கு நடுவில் கொண்டு வந்து அப்படியே நம்ம எந்த சைடு எடுத்தோமோ அதே சைடு கொண்டு வந்துடணும்.
இப்போது இந்த சைடில் இருக்கிற ஒயிட் கலர் wire எடுக்கிறேன். எடுத்துகிட்டு இந்த ரெண்டு ஒயருக்கு நடுவில் இந்த ரெட் wire எடுத்துடணும். எடுத்துகிட்டு ஒயிட் wire மேலே வச்சு அப்படியே வந்து இந்த சைடு வந்துடணும். இப்போ நல்லா டைட் பண்ணிவிட்டு இப்போ இந்த ரெட் கலர் wire இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து அடியில் கொண்டு வரணும். இதே போல் ரெண்டு ஒயருக்கு நடுவில் வந்துட்டு அதே சைடு வந்துடணும். இப்போது இந்த ரெண்டு wire கைப்பிடி தான் ரொம்ப வந்து ஈஸி. இதே போல் தான் நம்ம வந்து போடணும். நாலு wire மூணு wire கைப்பிடி எல்லாத்துக்கும் இதே தான் பேசிக் மெத்தடு. பாருங்கள், அடியில் கொண்டு போகணும், ரெண்டு ஒயருக்கு நடுவில் கொண்டு வந்து அதே பக்கமே கொண்டு வந்துடணும். நல்லா வந்து டைட் பண்ணிக்கணும். தள்ளி விட்டுட்டு அப்படியே போட வேண்டியது தான். நான் வந்து ஃபுல்லாக போட்டுட்டு முடிக்கிற காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், கிட்ட காட்டுறேன். இந்த ஒயிட் wire அப்படியே ரெண்டு ஒயருக்கு நடுவில் வந்து அதே சைடு வந்துடணும். இப்போது ரெட் கலர் wire பாருங்கள், நடுவில் அதே சைடு வந்துடணும். இதே போல் தான் மாற்றி மாற்றி போடணும், டைட்டாக போடணும். இப்போ நான் எனக்கு தேவையான ஹைட் போட்டுட்டேன். இங்கே பாருங்கள், இது போல் தான் இருக்கும். இப்போ நான் இந்த இடத்துல வந்து மார்க் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த இடத்துல வந்து இப்போ நம்ம ஃபஸ்ட்டு அந்த உள் wire இருக்குது பார்த்திங்களா, அந்த நாலு ஒயரையும் வந்து உள்ளுக்குள்ளே விடணும். ஒரு ஒரு ஒயராக ரெண்டு ரெண்டு ஒயராக கூட விட்டுக்கலாம். இப்போ நான் வந்து மொத்தமாக பிடிச்சி நாலு ஒயரையும் நான் வந்து சொருகிட்டேன். அதுக்கு அடுத்தது மேலே பின்னம் பார்த்திங்களா, அந்த ஒயரை வந்து அதுக்கு அடுத்தது சொருகணும். ஒயர்லாம் வந்து திருப்பிக்காமல் அப்படியே திருப்பினாலும் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு நல்லா இழுத்துக்கணும். இப்போ ஒரு பக்கம் சொருகியாச்சு. அதே போல் பக்கத்தில் இருக்க ஹோல்லையும் வந்து அதே போல் சொருகணும். இப்போ நான் இந்த wire மொத்தத்தையும் நான் சொருகிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், எல்லா ஒயரையும் உள்ளுக்குள்ளே சொருகியாச்சு. இந்த இடத்துல வந்து எப்பயும் போல் நம்ம வந்து ஒரு நாட் போட்டுக்கணும், முடிச்சு போட்டுக்கணும் எல்லா ஒயரையும் சேர்த்து.
அடுத்து எல்லா ஒயரையும் சொருகி விட்டுறணும். இப்போ பாருங்கள், ஃப்ரண்ட் சைடில் வந்து இந்த புடி வந்து டைட்டாக இருக்கிறதுக்காக இங்கே பாருங்கள், இந்த இடத்துல வந்து ஒயர் உள்ளுக்குள்ளே விட்டுட்டு ஒரு ரெண்டு முறை மறுபடியும் வெளியில் கொண்டு வந்துட்டு மறுபடியும் உள்ளர கொண்டு போயிடணும். அடுத்து இந்த ரெண்டு ஒயரையும் ஈக்குவலாக வச்சுட்டு அதையும் இதே போல் வந்து ஒரு நாட் போட்டுடணும். நாட் போட்டு அதுக்கு நேராக இருக்குது பாருங்கள், அந்த ஒயருங்கள்லேயே வந்து லைனாக சொருகி விட்டுடலாம். இது போல் வந்து ஒரு அஞ்சாறு நாட்டுக்கு இந்த ரெண்டு ஒயரையும் சொருகி விட்டுறணும். உள்ளுக்கு இருக்கிற ஒயரையும் சொருகி விட்டுறணும். இப்போ நான் அந்த ஒரு புடி போட்டுட்டேன் பாருங்கள், புடி இது போல் தான் இருக்கும். நான் வந்து இந்த பக்கம் இன்னொரு புடி போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ போட்டாச்சு, ரெண்டு புடியும் போட்டாச்சு. இது போல் தான் இருக்கும். இந்த மெஷர்மெண்ட்டில் நீங்கள் போட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.